இந்தியாவிடம் அணு ஆயுதம் இல்லை என்ற தைரியத்தில் 1990 வரையும் பல உலக நாடுகள் இந்தியாவை அழித்து விடுவோம் என்று கேலி செய்து பயமுறுத்திக் கொண்டிருந்தனர். 1974இல் இந்திரா காந்தி தலைமையில் நடந்த அணுகுண்டு சோதனை வெற்றிகரமாக முடிந்தாலும் அது மற்ற நாடுகளை தாக்கும் அளவிற்கு வடிவமைக்கப்படவில்லை. இதனால் அணு ஆயுத நாடுகள் பட்டியலில் இந்தியா சேர்க்கப்படவில்லை. அப்போது பிரதமராக இருந்த வாஜ்பாய் அப்துல்கலாம் ஐயாவிடம், நம்மை மிரட்டும் நாடுகளுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும், இதற்காக ஒரு அணு ஆயுதத்தை கண்டுபிடித்து கொடுத்து விடுங்கள் என்று கூறினார். அப்துல்கலாம் ஐயாவும் ஒரு சக்தி வாய்ந்த அணு ஆயுதத்தை தயாரிக்கும் முயற்சியில் இறங்கினார். இறுதியாக 1998இல் ராஜஸ்தான் மாநிலத்தில் அந்த அணு ஆயுதம் வெடித்த வேகத்தில் சீனா, பாகிஸ்தான் வரை அதிர்வுகள் சென்றன. பக்கத்து நாடுகள் இந்தியாவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதா என்று விசாரித்தன. அடுத்த நாள் பிரதமர் வாஜ்பாய், நேற்று இந்தியாவில் ஏற்பட்டது நிலநடுக்கம் இல்லை, எங்கள் நாட்டு விஞ்ஞானி அப்துல்கலாம் தயாரித்த அணு ஆயுதத்தை வெடித்து பார்த்தோம் என்று கூறினார். இதை கேட்டு சீனா மட்டுமல்ல, உலக நாடுகளே அதிர்ந்து போயின. இப்படிப்பட்ட அதிமேதாவியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.